மேன்மையும் மகிமையும் உள்ள கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து 20ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். நான் நியாயம் தீர்த்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும். ஏனெனில் நான் தனித்திருக்கவில்லை, நானும் என்னை அனுப்பின பிதாவுமாக இருக்கிறோம். இரண்டு பேருடைய சாட்சி உண்மை என்று உங்கள் நியாயப்பிரமாணத்திலும் எழுதியிருக்கிறதே. நான் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவனாய் இருக்கிறேன், என்னை அனுப்பின பிதாவும் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார் என்றார். அப்பொழுது அவர்கள், உம்முடைய பிதா எங்கே என்றார்கள். இயேசு பிரதியுத்தரமாக, என்னையும் அறியீர்கள், என் பிதாவையும் அறியீர்கள். நீங்கள் என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிவீர்கள் என்றார். தேவாலயத்திலே இயேசு உபதேசம் பண்ணுகிற போது தர்ம பெட்டி இருக்கும் இடத்திலே இந்த வசனங்களை சொன்னார். அவருடைய வேளை இன்னும் வராதபடியினால் ஒருவனும் அவரை பிடிக்கவில்லை. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, இந்த இடத்துல தொடர்ந்து இயேசு தன்னை யார் என்று அவர் வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். இந்த 16ஆம் வசனத்திலிருந்து 20ஆம் வசனம் வரைக்கும் இயேசு இந்த பரிசேயர்களோடு கூட அவர் இந்த உரையாடலை பேசுகிறார். யார், அவருடைய அதிகாரம் என்ன, அவர் யார் என்பதை அங்கு வெளிப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்து அவரை குறித்த சாட்சியை அவர் மாத்திரம் சொல்லல, அவரை வெளிப்படுத்தல, அதற்கு சாட்சியாக தன் பிதாவையும் அவர் என்ன செய்கிறார், அங்கு சேர்த்து சொல்லுகிறார். என் பிதா என்னை குறித்து சாட்சி சொல்லுகிறார் என்று சொல்லி தன்னை அனுப்பின பிதாவை குறித்து அவர் என்ன செய்கிறாரு, அதிகாரத்தோடு கூட சொல்லுகிறார். பாருங்க, 16ஆம் வசனத்துல இயேசு சொல்லுகிறார், என் பிதா என்னோடு கூட இருக்கிறார், என்னை அனுப்பின என் அப்பா என்னோடு கூட இருக்கிறார். அப்போ இங்கு நம்ம பார்க்கிறோம், கிறிஸ்துவுக்கும் பிதாவுக்கும் இருக்கிற அந்த மகனுக்கும் தகப்பனுக்கும் இருக்கிற உறவு நெருக்கமான ஒரு உறவு. இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் அவர் வல்லமையாக செயல்பட்டதன் காரணம் பிதாவோடு கூட இருந்த நெருக்கமான உறவு. இயேசு எப்பெல்லாம் நேரம் கிடைச்சதோ அப்பெல்லாம் போய் தனித்து நேரம் எடுத்து தன் பிதாவோடு கூட உறவாடி பிதாவின் சமூகத்துல தன்னை திடப்படுத்தி வல்லமையினால் அபிஷேகத்தினாலும் நிறைந்து காணப்பட்டது தான் ரகசியம். அடுத்து இந்த 17ஆம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம், அந்த நியாயப்பிரமாணத்தின்படி அது கொடுக்கப்பட்டாலும் சாட்சிகள் ரெண்டு பேர் ஒருத்தவங்க சேர்ந்து ஒரு விஷயத்த சொன்னா அது உண்மையாக ரெண்டு சாட்சிகள் வேணும். அப்ப அந்த ரெண்டு சாட்சிகள் தன்னையும் தன் பிதாவையும் சேர்த்து இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் வந்த நோக்கம் இதுதான், நான் யார் என்பதை அவர்களுக்கு அவர் வெளிப்படுத்துகிறார். அப்போ அந்த அந்த பரிசேயர் இயேசுடத்துல அவங்க கேட்கிற கேள்விக்கு இயேசு சொல்றாரு, நீங்க என் பிதாவை அறிந்தீர்களானால் என்னையும் அறிந்திருப்பீங்க.
அப்ப இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? அவர்கள் பிதாவோடு கூட நெருக்கமான தொடர்பு இல்லை. அவங்க ஏதோ ஏதோ நியாயப்பிரமாணத்தை படித்தோம், ஏதோ கடவுளை போயிட்டு தேவாலயத்துல போய் வணங்கணும் அப்படின்ற ஒரு பெயர் கிறிஸ்தவர்களாக பெயருக்காக அவங்க காணப்பட்டாங்களே தவிர உண்மையாக அவருடைய வாழ்க்கையில தேவ பிரசன்னத்தையோ தேவனையோ அவர்கள் அறியவில்லை, வழி நடத்தப்படவில்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு கூட அநேக கிறிஸ்தவர்களோட வாழ்க்கை அப்படிதான் இருக்கு. கிறிஸ்தவர்களாக அநேக வருடங்கள் ஆலயத்துக்கு போறது, வேதம் படிக்கிறது எல்லாம் பண்ணாலும் தேவனுக்கும் அவர்களுக்குமான நெருக்கமான உணர்வு, அங்கு ஒரு தொடர்பு இல்லை, உறவு இல்லை. நாம ஒருவேளை ஆண்டவர்கிட்ட தூரம் போயிருந்தோமே ஆனால், அல்லது எனக்கு ஆண்டவரோட பிரசன்னத்தை உணர முடியலையே, எனக்கு அப்படி ஒன்றும் தோணலை, அவர் என் கூட இருக்காருன்னு தோணலை, அவர் பிரசன்னத்தை உணர்றதா அப்படின்னா என்ன அப்படிலாம் எனக்கு எதுவுமே உணர முடியல அப்படின்னா, இன்றைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆவியானவரே, நான் தேவ பிரசன்னத்தை உணரணும், தொடுதலை உணரணும், தேவனோடு கூட உள்ள நெருங்கின ஒரு உறவை என் வாழ்க்கையில நான் அனுபவிக்க வேண்டும். ஏன்னா பாவத்தினால தூரமாக்கப்பட்ட நம்மள கிறிஸ்துவு ஏற்ற சிலுவையானது, அவர் சிந்தின ரத்தமானது, அவருடைய தியாகமானது நம்மளை என்ன செய்திருக்கு, ஒன்று சேர்த்தது. அந்த நமக்கும் பிதாவுக்கும் நடுவாக இருந்த பகாபரிசுத்த ஸ்தலத்துக்கும் நடுவாக இருந்த திரைச்சீலை கிழிக்கப்பட்டுருச்சு. இயேசு கிறிஸ்து உயிர் தெழும்போது, இயேசு கிறிஸ்து மரித்த போது அது கிழிக்கப்பட்டது. அதனால நம்ம எப்போ வேணுமானாலும் பிதாவோடு கூட நம்ம நெருங்கி நம்ம ஜீவிக்கக்கூடிய ஸ்லாக்கியத்தை நம்ம பெற்றிருக்கிறோம். எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பாருங்க, இந்த இடத்துல நாம் அதை தான் நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம். இயேசு சொல்றாரு, என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருக்கிறீங்க, என்னை குறித்து என் பிதா சாட்சி கொடுக்கிறார். எப்படிப்பட்ட உன்னதமான ஒரு உறவு! இந்த உறவானது மனித உறவுக்கு மனித அதிகாரத்துக்கும் அப்பாற்பட்ட தெய்வீக ஒரு உறவு. தன் பிதாவோடு கூட உள்ள தெய்வீக உறவு. இயேசு மனுஷனாக இருந்தாலும் தெய்வீக உறவுல எப்பொழுதும் அவர் நெருக்கமாக இருந்தார். தேவ ஆவியில நடத்தப்பட பிதாவின் சித்தத்தை செய்ய அவர் நெருக்கமான உறவில் இருந்தார். நாமும் பிரியமானவர்களே, நம்முடைய இந்த உறவு, நெருக்கமான உறவு நம்ம இருந்தால் மாத்திரம்தான் நம் தகப்பனோடு கூட நம்ம அபிஷேகத்துல நிறைந்தவர்களாய், பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டவர்களாய் பிதாவின் சித்தம் என்னவோ அதை நம்ம செய்து முடிக்க முடியும். இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கையும் ஏதோ ஒரு ஏனோ தானோ ஒன்ற ஒரு வாழ்க்கையாக, ஏதோ ஒரு கடமைக்காக ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்ததாகவே இருக்கும்.
இன்றைக்கு கற்றுக்கொண்ட இந்த பாடத்தின்படியாக நாம் வாழுகிறதற்கு அவரை அறிகிற அறிவில் இன்னும் நம்ம ஒவ்வொரு நாளும் வளரத்தக்கதாய் நமக்கு ஆண்டவர் உதவி செய்யும்படியாக அவருடைய அன்பின் கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போமா? எங்களை அன்பின் தெய்வமே, எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட பிதாவானவர் சாட்சி கொடுக்கத்தக்கதாக எந்த ஒரு ஆண்டவரே அப்பா எங்களுக்கு கேள்வியோ குழப்பமோ இல்லாதபடிக்கு பிதாவோடு கூட உள்ள உறவை நாங்கள் சரி செய்ய அறிகிற அறிவில் நாங்கள் வளர கர்த்தர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, ஆழமாய் நாங்கள் புரிந்து கொள்ள தேவனுடைய சுபாவங்களை, தேவனுடைய ஆண்டவரே குணாதிசயங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள அதில் தேறினவர்களாக இருக்க ஆண்டவரே அதை போல நாங்களும் மாற, பரிசுத்தராக இருக்கிறது போல நாங்களும் பரிசுத்தம், உண்மையாக இருக்கிறது போல நாங்களும் உண்மை, நீதி உள்ளவர்களாக இருக்கிறது போல நாங்களும் நீதி உள்ளவர்களாய் உடைய சுபாவங்களில் வளரத்தக்கதாய் ஆண்டவரே உம்முடைய அறிகிற அறிவின் மேன்மையை நீர் ஆண்டவரே அப்பா எங்களுக்கு தாறு வளர உதவி செய்யும். தகப்பனே, உம்முடைய நோக்கம் சித்தம் உம்முடைய மூலமாய் நிறைவேறினது போல பிதாவின் சித்தத்தையும் நோக்கத்தையும் நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய் நாங்களும் ஜீவிக்க எங்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும். துதி கனமகிமையாவும் உமக்கு செலுத்தி இன்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.